இந்த சேவல் பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு ஏழ்நூறு ரெண்டு எட்நூறுக்கு கேட்டுருந்தாங்க. அவர் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இரநூறு மூணு முந்நூறுனா வந்தால் கூட கொடுத்துர்லாம்பா, அதுக்கு மு முன்னாடி கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. ஒரு மூணு ரூபானா கூட கொடுத்துடலாம், ஃபைனலாக ஒரு மூணு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மூணு மூணு நூறு மூணு இரநூறு ஃபைனலாக முந்நூறு மூ மூவாயிரரூவானா கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. கோழி நல்லா முகச்சலுங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல். இந்த சேவலை பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு சொல்லியிருந்தாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாரு. இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு நூறு ரெண்டு முந்நூறு வரைக்கும் கேட்டுருந்தாங்க. இதுவும் அநேகமாக முடிஞ்சிருக்குங்க. ஒரு நூறு இரநூறு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமாக கொண்டுட்டு வந்துருக்கிற மாதிரி சொன்னார். விலையே முடியலப்பா, ரெண்டு வாரமாக நானும் கொண்டு வந்தா இருக்கேன், நம்ம கே சொல்கிற ரேட்டுக்கு போகலைங்கிற மாதிரி இந்த டை பிளாக் சொல்லியிருந்தார். ஒரு சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், டை பிளாக் வந்தால் வாங்கலாமான்னு. நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு மூணு நாலு சேவல் இருந்துச்சு வந்தீங்கன்னா கூட வாங்கிக்கலாங்க. இந்த மயிலும் அதே மாதிரி தாங்க மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஒரு அதான் அது சரியாக மூணு ரூபா வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் இந்த வியாபாரி. ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வித்தியாசத்தில் தான் போயிட்டு இருந்தது. அநேகமாக இந்த சேவலும் வேலை இந்த மயில் சேவலும் முடிஞ்சு. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆந்திராக்காரர் வாங்கிட்டாங்க. வாங்கி கட்டி போட வச்சுருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா நாலு சேவல் வாங்கியிருக்காராம். இவரும் பார்த்தீங்கன்னா இன்னும் வாங்குவோம்பாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்களும் ஆந்திராக்காரரும். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாக்காரர் தாங்க அதிகமாக நம்ம சந்தையிலேயே வந்து நல்ல வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த கொக்கோவில் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொல்லியிருந்தார். ஒரு ரெண்டரை ரெண்டு ரெண்டரைக்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம், ரெண்டு எழுநூறு ரெண்டு எட்நூறுனா கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நல்ல முகச்சலுங்க, நல்ல சண்டை கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எதோ முந்நூறு இரநூறுனா.
காகம் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாப்புல. நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிவிட்டு ஒரு மூவா நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி இரநூறு நாலு ரூபானா கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி தான் சொன்னார். ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன வரும், கொடுத்துர்லாங்கிற மாதிரி தான் இந்த சேவலும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த கீரி சேவல் பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரரை வாங்கி விட்டாங்க. இது பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இந்த சேவல் வாங்கியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா இந்த ஆந்திராக்காரர் பார்த்தாங்கன்னா ஒரு ஆறு ஏழு சேவலாட்டம் வாங்கி இந்த வாரம் வாங்க. இந்த கொக்கு விலை பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரூபானா கூட கொடுத்துர்லாங்க. ஒரு மூன்று நூறு மூணு முந்நூறு மூணு நானூறுனா ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன வருங்க, கொடுக்குற மாதிரி தான் இந்த சேவலும் சொல்லியிருந்தாரு. நல்ல சண்டை சேவல். இந்த டை பிளாக் பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருந்தாப்புல. ஒரு அஞ்சு ரூபானா கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சண்டை சேவல், நல்லா தரமான சேவல். அஞ்சு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆறுரூவா சொல்லி அஞ்சு ரூபா கூட வந்தால் கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி. இந்த சுள்ளி சேவல் பார்த்திங்கன்னா தருமபுரிக்கார் வாங்கிட்டாருங்க. இந்த தருமபுரிக்கார் வாங்கிட்டார். நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இந்த சேவல் வாங்கிட்டார். அவர் வாங்கி அவர் ஒரு நாலு சேவல் வாங்கியிருக்காரு. அவர் பார்த்திங்கன்னா கட்டுத்தரை போட்டு, அவரும் வியாபாரி தான், கட்டுத்தரை போட்டு விற்கிறவர்.
இந்த சேவலும் பார்த்திங்கன்னா அவங்க ஆந்திராக்காரர் வாங்கிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாப்பிள்ளையாங்களாம். இவர் பேசி நான் மூவாயிரம் ரூபாய்க்கு முடித்து இந்த சேவலை வாங்கியிருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த காகம் பார்த்திங்கன்னா கருப்பு காகம் பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தார். ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டரைக்கு ரெண்டரைக்கு மேலேனா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன வந்தால் கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நல்லா சண்டை ரகம், நல்லா முகச்சல் இருக்குதுன்னு தான் சொல்லியிருந்தார். கோழி சண்டை. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார் இந்த காகம். இது பார்த்திங்கன்னா நல்லா சண்டல் சண்டை நல்ல ரகம். இது பார்த்திங்கன்னா சண்டை வச்சது தான் நல்லா சண்டை முகச்செல்லாம் நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. முன்ன பின்ன வந்தால் கூட கொடுக்கலாங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா இது நல்லா முகச்சல் இருக்குதுன்னு தான் சொல்லியிருந்தாப்புல. இவரும் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். ஒரு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி இரநூறு வந்தால் கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா முகச்சல் நல்லா இருக்குங்க, நல்லா கோழி நல்லா அடிக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த பேடு பார்த்திங்கன்னா சண்டையெல்லாம் இல்லைங்க, முகச்செல்லாம் எதுவும் இல்லை. வேணால் கோழிக்கு வாங்கி வேணால் போடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா விலை சொல்லியிருந்தாப்புல. ஏன்னா சண்டை இல்லை, முகச்சல் மொ கோழிக்கிட்ட முகைய மாட்டேங்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வேணால் கோழிக்கு வேணால் வாங்கி போடலாம். இந்த மயிலும் பார்த்திங்கன்னா பட்டா வள்ளூர், சாரிங்க வள்ளூர். இதுவும் பார்த்திங்கன்னா முகச்சல் இல்லை, இன்னும் இதுவும் பட்டாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வாங்கி வேணால் கட்டுத்தரை போட்டு சண்டை பழகிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். விலை பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தாப்புல இந்த சேவல். இந்த சேவலை பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியார் வாங்கி வச்சுருக்கிறாருங்க, கட்டுத்தரை போட்டார், கட்டி வச்சுருக்காப்புல. இவர் பார்த்திங்கன்னா ரெண்டு சேவல், இந்த சேவல் ஒன்று இன்னொரு சேவல் வாங்கியிருக்கிறாரு. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கியிருந்தாராம். கோழி நல்லா சண்டை கோழிங்கிற மாதிரி சொல்லி வாங்கி, இதுவும் நல்லா சண்டை கோழின்னு சொல்லிக்கிறாப்புல. இந்த கருப்பு காகம் பார்த்திங்கன்னா நல்லா சண்டை ரகம், கோழி நல்லா ம எந்திரிச்சு அடிக்குது, முகச்சல் நல்லா இருக்குது. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருக்கிறாரு. ஒரு மூன்றரைனா கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல இந்த சேவலும். இது நல்லா சண்டை சேவலும். கோழி சேவலும் பார்த்திங்கன்னா அவர் இன்னும் கோழிக்காரர் சண்டை வச்சு பார்க்கல. இது வேணால் கட்டுத்தரை போட்டு தாங்க வச்சுருக்கேன், ஒரு ஆறு மாதமாக கட்டுத்தரை போட்டு வச்சுருக்கேன், நான் சண்டை வச்சு பார்க்கல. வேணால் வாங்கிட்டு போய் சண்டை வச்சா நல்லா அடிக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தார். இதோட சேர்ந்தது பார்த்திங்கன்னா ஏழுமே ஏழு சேவல். இந்த சேவல் பார்த்திங்கன்னா போன வாரமும் இந்த இவர் கொண்டு வந்தார். ரேட்டு கட்டுப்படி ஆகலைங்கிற மா ஆகலை, அதனால் கொடுக்கலங்கிற மாதிரி சொன்னாப்புல. பத்தாயிரரூவா சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா ஆறுரூவா ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் கேட்டாங்களாம், கொடுக்க மாட்டேன்னு. இந்த சேவல் பார்த்திங்கன்னா ஆறு ஆறுரூவா சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு அஞ்சு அஞ்சரைனா கூட கொடுக்குறாங்க மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா இது நல்லா சண்டை வச்சா இருக்கும். இதுவும் கோழி நல்லா எந்திரிச்சு அடிக்குது, உடம்புலாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி. இந்த கப்பு காகம் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். கோழி நல்லா எந்திரிச்சு அடிக்குதுங்க, வெயிட் நல்லா இருக்குது, உடம்பும் நல்லா இருக்குது.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கேன், ஒரு மூணு ரூபா மூணு நூறுன்னா கூட கொடுத்தா. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். இந்த கீரி இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரூபா மூணு நூறு மூணு இரநூறுனா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்லா முகச்சில்லைங்க, உடம்பு நல்லா இருக்கிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோழி அடிக்கும், கோழி பயப்படாது, கத்தாது, கோழி நல்லா ரகம், சண்டை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தாப்புல. ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலும் ஒரு முந்நூறு நானூறுரூவா கம்மியாக கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் இந்த சேவலும் சொல்லியிருந்தார். இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரரூவானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் கேட்டாங்க. அநேகமாக இந்த விலையை முடிஞ்சிருக்கும். நல்லா சண்டை சேவலுங்க. இந்த பேடு சேவல் பார்த்திங்கன்னா சண்டைக்கு ஆகாதுங்க, கோழிக்கு வேணால் போடலாம், குஞ்சிக்கு நல்லா குஞ்சு இறங்குறதுக்கு நல்லா கோழிக்கு வேணால் போடலாங்கிற மாதிரி சொன்னார். கோழி வந்து முகச்சில் இல்லைங்கிற மாதிரி சொன்னார். விலை பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா சொல்லியிருந்தார். இந்த இந்த காகம் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கே வே வாங்கியிருக்காங்க. ஆந்திராக்காரர் தான் இதை வாங்கியிருக்காங்க. மூவாயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க. கோழி நல்லா கோழிங்க, உடம்பும் நல்லா இருக்குது, சண்டை நல்லா இருக்குங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா மங்களூர்காரர் வாங்கியிருக்காங்க. இதை வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அவருக்கு சேவல்காரர் இல்லை, வேறு ஒருத்தர் தான் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாராம், அவர் தான் சொன்னார். இதை வந்து வாங்கிட்டாங்க, வாங்கி கடுத்தாரை போட்டு வச்சுருக்காங்க. இந்த கருப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தார். இதோட விலை பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தார். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறுரூவா ரேட்டு கம்மியாக வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். கோழி நல்லா சண்டை கோழிங்க, நல்லா முகச்செல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி.